குட்டிமா, ஏன்டா ஏன் இவ்வளவு டென்ஷனா வர?
ஒன்றும் இல்லைங்கப்பா.
ஒன்னும் இல்லைன்னா என்னடா இது? என்னாச்சுமா சொல்லுமா.
எனக்கு பள்ளிக்கூடம் போகவே பிடிக்கலப்பா.
படிப்பு பிடிக்கலையா இல்ல பள்ளிக்கூடமா பிடிக்கலையா?
பள்ளிக்கூடம் போகவே பிடிக்கலப்பா.
என்னடா உன்னை இதுக்கிட்ட அவ்வளோ கஷ்டப்பட்டு நல்லா படிக்க வச்சனா? ம், என்ன நடந்ததுமா? என்ன பிரச்சனை உனக்கு சொல்லுமா.
நான் வேற ஸ்கூல் சேர்ந்துக்கிறேன்ப்பா.
என்னம்மா இப்ப பரீட்சை டைம்ல போய் வேற ஸ்கூல் போய் சேரமுங்கிறேன்.
நான் வேற ஸ்கூல் போறேன்ப்பா.
சேர்றா, இந்த இந்த ஒரு வருஷம் படிச்சு முடி, அப்புறம் அடுத்த வருஷம் இருந்து நான் வேற ஸ்கூலுக்கு போகலாம். சரிம்மா, டியூஷனுக்காவது போம்மா.
நான் போகலப்பா.
மறுபடியும் என்னம்மா இவ்வளவு தூரம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற மறுபடியும் போக மாட்டேன் போக மாட்டோம்னா என்ன அர்த்தம்? படிப்பு தாண்டா முக்கியம் செல்லம். டியூஷனுக்கு போகலாம். ம், போம்மா. சரி, இன்னைக்கு ஒன்றும் விடு, நாளைக்கு போகலாம் போதும். சரியா? ஆ சரியா? சரி, அப்பா கடை மட்டும் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரியாடா? ம், படி, படிச்சுட்டு போய். ம்.
ஓ, நீ தனியாக தான் இருக்கியா?
கோயிலா? ம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
பயப்படாதம்மா, நான் தான் உன் சார் தான் வந்திருக்கிறேன். வேற யாரும் நினைச்சிட்டியா? பயப்படாத. கோயிலா, ஏன் நீ இப்ப டியூஷனுக்கு வர்றதில்ல?
எனக்கு வர பிடிக்கலைங்க சார்.
ஏமா ஏன் பிடிக்கலன்னு சொல்ற? உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் அதுக்கு என்ன பண்ணணுமா பண்ணித்தரேன். கோகி, என்னம்மா நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ எதுவும் பதில் பேசாமையே இருக்கிற. உன்னை வந்து ஒரு டாக்டராவோ என்ஜினியராவோ ஒரு கலெக்டரா கூட ஆக்கி அழகு பார்க்கணும்னு நான் ஆசையா இருக்கிறேன். நீ வந்து செவி சாய்க்க மாட்டேங்கிறீ.
Please sir.
விட்டுருங்க சார். உங்களை நான் எங்கள் அப்பா மாதிரி தான் சார் பார்க்குறேன். என்னை விட்டுருங்க சார். எங்கள் அப்பா என்னை பார்த்துக்குவாருங்க சார். ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க sir. Please sir, please sir, please விட்டுருங்க சார். உங்க புள்ள மாதிரி என்ன நினைச்சுக்கோங்க சார். என்னை விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
கோகி கோகிலா, நீ படிக்கணுமா வேண்டாமா?
படிக்கணும் சார்.
பாஸ் பண்ணணுமா வேண்டாமா?
பாஸ் ஆகணும் சார்.
பட்டதாரி ஆகணுமா வேண்டாமா?
ஆகணும் சார்.
இது எல்லாம் ஆகணும்னு நினைச்சினா நான் சொல்றது நீ கேள். இல்ல இங்க பார், இந்த அனாமத்தான காட்டுக்குள்ள ஆடு மாடு மேய்க்கணும்னு நினைச்சினா நீ அடம்புடி. இது என்ன ஊர் உலகத்தில் இல்லாதைய நான் கேட்டுட்டேன். ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் உன்னை ஆராதரிக்கிறேன். உன்னுடைய அழக இதுக்காக நீ இப்படி அடம் பிடிக்கிறிய. கோயிலா வா வா வா
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன் சார், நான் வரமாட்டேன் சார்.
வா, ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் தான். வா
விடுங்க சார், சார் விடுங்க சார், சார் விடுங்க சார்.
வா.
சார்
குட்டிமா, குட்டி, குட்டிமா, எங்கடா அதுக்குள்ள போச்சு? குட்டி, டேய் எங்கடா? சரி புள்ள அங்க இருக்குது. புள்ள எங்க? ஏ குட்டி, குட்டிமா, எங்கடா போன? டேய் குட்டி, குட்டி, டேய் குட்டி, டேய் குட்டி, டேய் குட்டிமா, ஐயோ குட்டி, ஐயோ ஐயோ, என் தங்கமே, குடும்பத்தையே முடிச்சுட்டு போயிட்டாங்க நாய். சித்தப்பா
இந்த கண்ணாடி யாருதுடா? இந்த கண்ணாடி யாருதுடா?
அந்த நாய் எங்க இருந்தாலும் கொண்டு விடுவா சித்தப்பா. அந்த வாத்தியார் நாய இங்க வாரு சித்தப்பா. ஒரு வார்த்தை பேசுறானே குட்டி.
சின்ன தம்பி, அந்த கண்ணாடிக்கார வாத்தியார கட்டி இழுத்துட்டு வந்திருக்கிற, தென்னை மரத்துல கட்டி வச்சிருக்கிற, எந்திரிச்சு வாடா.
சித்தப்பா எங்க சித்தப்பா?
வா.
ஐயோ, எங்க அவன்?
வேண்டாம், ஒரு அரசாங்க அதிகாரி மேல கை வைக்கிறீங்க, என்ன ஆகுன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீ ஒரு அரசாங்க அதிகாரியாயா? ஒரு அரசாங்க வாத்தியார் உன்னை நம்பி என் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சா இந்த காரியம் தான் செய்வீங்களாயா? சொல்லியா சொல்லு.
ஏய் வேண்டாம், தப்பு பண்றீங்கடா, தப்பு பண்றீங்க.
சித்தப்பா
சொல்லு சின்ன தம்பி, என்ன செய்யலாம் வேணாம்?
கொண்டா கொண்டாந்தீங்களா? நான் செஞ்சுக்கிறேன், அப்படி நில்லுங்க. ஏய்
வேண்டாம், தயவு செய்து மன்னிச்சிருங்க. விட்டு நான் இனிமேல் வாழ்க்கையில் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். என்னை மன்னிச்சு விட்டுருங்க.
எல்லாரும் சொல்ற சாக்குத்தாண்டா அது, எல்லாருமே சொல்ற சாக்குதான். என் புள்ள சாகும் போது என்ன நினைச்சு செத்துது?
யோசிக்காத மாமா, போடு மாமா, போடு மாமா இவனை.
போடுறது போடுறது.
ஏய் சின்ன தம்பி, சின்ன தம்பி,
சித்தப்பா
ஏன்டா இப்படி சுடுகாட்டுல உழுந்து கிடக்குற? நம்ம புள்ள போனதே போயிருச்சு, நீ அழுது என்னடா பண்றது? வெடிய வெடிய இங்கேயே கிடக்குறியாடா. வாடா போலாம், வீட்டுக்கு போலாம் வாடா. ஏந்திரி ஏந்திரா போலாம்.
இல்ல இல்ல சித்தப்பா, பாப்பா நான் இருட்டு இருட்டு கண்டா பயந்துக்கும், அதனாலதான் நான் வந்து நைட்ல எல்லாம் நான் இங்கேயே இருக்கிறேன் சித்தப்பா. என்னை தொந்தரவு பண்ணாதீங்க சித்தப்பா.
அப்பா, அப்பா, வாப்பா, வீட்டுக்கு போலாம்.
டேய் சின்ன தம்பி, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டியேடா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த குறும்படம் விழிப்புணர்வுக்காக மட்டும், யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல.